Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழ- இழிந்த பிறப்பாய் விடும். குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதுதான் இதனுடைய குறள். குறளுடைய அர்த்தம் என்னவென்றால் நண்பர்களே, ஒழுக்கத்தை உடைமையாக கொண்டு நல்ல நடத்தையோடு வாழ்கின்ற மனிதனின் குடும்பத்தை இந்த உலகம் பெருமையாக பேசுவார்கள். யார் நன்னடத்தை இன்றி ஒழுக்கம் தவறி வாழ்கின்றாரோ அவரை பற்றியும் அவரால் அந்த குடும்பத்தையும் இந்த உலகம் இழிவாக பேசிவிடும், பேசும். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. குறள் வந்துட்டு வரி வரியாக பார்ப்போம். பொருளை சாரி பொருளை வந்து வரி வரியாக பார்ப்போம். ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம்னா நமக்கு என்ன? டிசிப்ளைன். டிசிப்ளைன்னா good character and good habits, இதுதான் வந்துட்டு டிசிப்ளைன். இந்த ஒழுக்கத்தை கடினப்பட்டு யார் ஒருத்தர் கடமையாக கொண்டு கடைபிடித்து வாழ்கின்றாரோ, குடிமை அப்படின்னா என்ன? குடிமைனா சாதாரணமா சிவிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஜனநாயகத்தில் ஒரு மனிதன் உரிமையோடும் கடமையோடும் வாழ்வதுதான் குடிமை. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு மனிதன் ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்கின்ற குடும்பமாக இருந்தால் சமுதாயத்தில், அதுதான் குடும்பமாக இருந்தால் அவனை பற்றி பெருமையாக பேசுவார்கள். இழுக்கம், இழுக்கம் போது என்னது? இன்டிசிப்ளைன். அதாவது வந்துட்டு bad character and bad habits, இதுதான் வந்துட்டு இன்டிசிப்ளைன். அப்போ யார் ஒருவர் ஒழுக்கத்தை பின்பற்றாமல் இழிந்த நிலைமையோடு வாழ்கின்றாரோ மனித பிறவியே அவர் இல்லை. அதாவது இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். சே, இவர் ஏன் பிறந்தார் மனிதனாக அப்படின்னும் பொழுது அந்த குலத்திற்கே அது கெட்ட பெயரை தரும், அவங்களுடைய வர்க்கத்துக்கு கெட்ட பெயரை தரும் இந்த சமுதாயத்தில் அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. பேசிக்கா நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னா என்ன? இப்ப நம்ம ஒரு பையன் ஒரு பையனுக்கு நம்ம வந்து ஒரு ஊர்ல வந்து பொண்ணு பார்க்க போறோம். அந்த பொண்ணு பார்க்க போகும்போது அந்த ஊர்ல போயிட்டு அந்த பையனை பத்தி அப்படின்னு ஒரு குடும்பத்துல யாருன்னா நாலு பேர்கிட்ட விசாரிக்கிற அந்த குடும்பத்தை பத்தி இப்ப பேசுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏங்க நல்ல குடும்பம். நல்ல குடும்பம்னா என்ன? அக்கம் பக்கம் சண்டை போடாத, யாருக்குமே தீங்கு செய்யாத, அவர்கள் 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 அவர்களுடைய வேலையை பார்த்துட்டு யாருக்கும் அதாவது இப்ப பக்கத்தோட அக்கத்தோடு தேவையில்லாம சின்ன சின்ன பொச்சரிப்பு போடாம எல்லாம் சண்டைலாம் போடாம அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருப்பாங்க. பரவாயில்ல, அப்பா நல்லா சம்பாதிக்கிறாரு, ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க வேலையில இருக்கிறாங்க, முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுவாங்க, யாருக்கும் கெட்டதை பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, அவங்க குடும்பம் நல்லது, நீங்க தாராளமா தம்பி அவங்க நம்பி அவங்களுக்கு வந்து பொண்ணு தரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கெட்ட குடும்பம். கெட்ட குடும்பம்னா என்ன? அந்த குடும்பத்துல வந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு ஊதாரி பையனா இருப்பான். அதாவது அண்ணன் வந்து டெய்லி எங்கன்னா குடிச்சிட்டு ஊரை சுத்தி எங்கன்னா சண்டை வாங்குவான், இல்ல தம்பி எங்கன்னா வாங்குவான், இல்ல அப்பா வந்து தான் கடமையில இருந்து ஒழுங்கா வந்து வீட்டு பொறுப்புகள்லாம் பார்க்க மாட்டாரு. அதாவது இன்னும் ஒரு குடும்பத்தை வந்து எப்பொழுது வந்து நடத்தைகள் தவறாக இருக்கின்றதோ அந்த குடும்பம் வந்து தவறான உட்ப தவறான முறைகேடுகளுக்கு ஆளாகிறது, அதாவது தவறான நடத்தைகளுக்கு ஆளாகிறது. பேசிக், அதாவது எப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கட்டடம், கட்டடத்தினுடைய வந்து எப்போ ஃபவுண்டேஷன், அந்த கீழே இருக்கிற நம்ம வந்துட்டு கட்டுமானம் கரெக்ட் இல்லைன்னா மேலே பேஸ், அதாவது பேஸ் கரெக்ட் இல்லைன்னா வந்துட்டு மேலே வீக்குன்னு வாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே. குடும்பத்தினுடைய தலைவன் எப்பொழுது அக்கறையோடவும் ஒழுக்கத்தோடவும் இருந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். அப்பதான் அது நல்ல குடும்பம்னு சொல்லுவோம். அதுதான் இதனுடைய அர்த்தம். எனவே எப்பொழுது வந்து ஒழுக்கம் கடைபிடிக்கப்படுகின்றதோ அது அந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கும். ஒழுக்கம் கடைபிடிக்கவில்லை என்றால் அது அந்த குடும்பத்தையோ குலத்தையோ அனா அடுத்தவர்கள் அனா அனாவசியமாய் பேசுவார்கள் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.